எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன்று கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெய்னி சீசனாக இருக்குது. ஸோ மழையில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மழை வந்தாலுமே வெயில் வந்தாலுமே நம்மளுக்கு வந்து வீட்டில் தேவையான ஒரு பொருள் பார்த்திங்கன்னா அது கரண்ட்டு தாங்க. ஸோ மழையில் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டோடைய பாதிப்புன்னு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகவே இருக்கும். ஸோ உங்களுடன் மின் வாரியம் அப்படின்ற ஒரு தகவலை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெய்னி சீசன்றதால நிறைய கரண்ட் ஆஃப், அப்புறம் மின் கம்பிகள் அறுந்து விழுது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு மின் சேவைகள் பாதிப்பு வந்து ஏற்படும். இந்த மாதிரி ஏற்பட்டால் நம்ம வந்து யாருக்கு வந்து தகவல் தெரிவிக்கணும், யாருக்கு தகவல் தெரிவித்தா உடனடியாக நம்மளுக்கு வந்து பதில் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் வந்து செயல்படுற ஒரு சேவை மையம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா மின் சேவைகள் மின் கம்பி அறுந்து தொங்கி கொண்டிருந்தாலோ, மின் கம்பங்கள் உடைந்திருந்தாலோ, இல்லைனா சாய்ந்திருந்தாலோ வந்து பார்த்திங்கன்னா மின்தடை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி மின்தடை ஏற்படும் போது இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் மாநில மின் நுகர்வோர் சேவை மையமான மின்னகத்தை வந்து நம்ம வந்து தொடர்பு கொண்டோன்னா அவங்க உடனடியான தகவலை வந்து நம்மளுக்கு அளித்து, அது மட்டும் இல்லாமல் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் வந்து எடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பாதுகாப்பாக தருவாங்க. ஸோ அதோடைய நம்பர் வந்து பார்த்திங்கன்னா nine four nine eight seven nine four nine eight seven. இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி உங்களுடைய உங்களுடைய ஏரியாவில் நடக்கிற மின் பழுது வந்து பார்த்திங்கன்னா இதன் மூலிமா நீங்கள் வந்து சரி செஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் friends and ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. So thank you thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் பெஸ்ட்டான வீடியோங்களை நான் வந்து உங்களை மீட் பண்ணேன். Thank you.